என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் ஈஸ்வரன் தலைமையில் மதச்சார்பின்மை விளக்கம் மற்றும் அரசியல் அங்கீகார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒழுங்கு நடவடிக்கை குழு மாநில துணை செயலாளர் பாவேந்தன், திருப்பூர் ஈரோடு மண்டல துணை பொதுச் செயலாளர் ஜாஃபர் அலி, மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ரஜினிகாந்த், அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாச்சலம், மாவட்ட செயலாளர்கள் கமலநாதன், சாதிக், அந்தியூர் ஒன்றிய செயலாளர் சிறுத்தை தங்கராசு, தொகுதி செயலாளர் வெற்றிச்செல்வன், மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் சுரேஷ் செங்கோடன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்போம் பிரம்மாண்ட பேரணி குறித்த தீர்மானங்களை பொதுமக்களிடம் கொண்டு செல்லும் வகையில் திருச்சி பாலக்கரை பகுதியில் மாவட்ட செயலாளர்கள் கனியமுதன், புல்லட் லாரன்ஸ், சக்தி ஆற்றலரசு, வழக்கறிஞர் கலைச்செல்வன், குரு அன்புச்செல்வன் ஆகியோர் தலைமையில் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திருச்சி கரூர் தொகுதி செயலாளர் தமிழாதன், திருச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கதுரை, மேலிட பொறுப்பாளர்கள் இளந்தென்றல், பிரபாகரன், செல்வநம்பி, கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்க மாநில நிர்வாகி பேராசிரியர் லெனின், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் ஃபிரோஸ்கான், பாலக்கரை பகுதி செயலாளர் ஞானம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஆணவ கொலை செய்யப்பட்டதை கண்டித்தும் குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வழங்க வலியுறுத்தியும் ஆணவ கொலைகளை தடுக்க புதிய சட்டம் இயற்ற தமிழக அரசை வலியுறுத்தியும் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வேப்பமூடு பூங்கா அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாகர்கோவில் மாநகர மாவட்ட செயலாளர் அல்காலித் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தென்மண்டல துணைத் தலைவர் பகலவன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ஹமீத் ஃபயாஸ், கிழக்கு மண்டல பகுதி செயலாளர் செல்வராஜ், தெற்கு மண்டல பகுதி செயலாளர் சதீஷ் பாபு, மேற்கு மண்டல பகுதி செயலாளர் ஞானசேகர், வடக்கு மண்டல பகுதி செயலாளர் சதீஷ் பாபு, நாகராஜன், ஊடக ஒருங்கிணைப்பாளர் தொல்காப்பியன், சமூக ஊடக மாவட்ட பொறுப்பாளர் யுவன் ராஜன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணை அமைப்பாளர்கள் செல்வி சபேஸ்வரி, C P I M L Red Star மாவட்ட தலைவர் மணவை கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாகர்கோவில் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக இங்கே நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை துவங்கி துவங்கி இருக்கின்றோம். தமிழ தமிழ்நாட்டில் இன்று முழுமையாக இந்த ஸ்டாலின் ஆட்சி அமைந்ததிலிருந்து இன்று வரை சுமார் முப்பத்தைந்து நபர்கள் ஆணவ கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த ஆணவ கொலைக்கு எதிராக தமிழக அரசு உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும். ஆணவ கொலையை தடுத்து நிறுத்த வேண்டும். ஆணவ கொலை செய்த அவரை கைது செய்து விட்டார்கள். ஆணவ கொலை என்பது ஒரு முடிவு அல்ல. ஒருவர் தப்பு செய்தால் கூட அதனை சட்டப்படி முழுமையாக அவர்களை சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர கொலை என்பது ஒரு தீர்வாகாது. இதுவரை இந்த ஸ்டாலின் ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சுமார் மூவாயிரத்தி ஐநூறு தலித்துகள் தமிழகம் எங்கும் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். முன்னூத்தி இருபது தலித்துகள் மட்டும் திருநெல்வேலி மாவட்டத்தில் கொலை செய்யப்பட்டுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவ்வளவு ஒரு கூட்டணி, எங்களுடைய கூட்டணி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் நாங்கள் தான் தட்டி கேட்கிறோம். வேற எவனும் இங்கே தட்டி கேட்க தயாராக இல்லை. அது தலித் இயக்கமா இருந்தாலும் சரி, மற்ற கட்சிகளா இருந்தாலும் சரி, முழுமையாக இந்த ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும். தலித்துகளுக்கு எதிரான நடக்கக்கூடிய அத்தனை கொலை படுகொலைகளையும் தடுத்து நிறுத்த தமிழக அரசு முன்வர வேண்டும். உடனடியாக சட்டம் இயற்றி தலித்துகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று போஸ்கோ சட்டம் எப்படி இருக்கிறதோ அல்லது என்ஐஏ சட்டம் எப்படி இருக்கிறதோ அப்படி ஒரு சட்டத்தை தலித்துகளுக்கு எதிராக தலித்துகளுக்கு எதிராக ஆணவ படுகொலை செய்வதற்கு எதிராக இயற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக இங்கே கேட்டுக்கொள்கிறோம். என்னோடு கட்சியினுடைய மண்டல செயலாளர் அண்ணன் பகலவன், சிபிஐஎம்எல் எஸ்ஆர் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மலவை கண்ணன், லோக்சன சக்தி லோக்சன சக்தி கட்சியினுடைய மாவட்ட தலைவர் தர்மகண்ணு, எங்களுடைய கட்சி தோழர்கள் தொல்காப்பியன், பயாஸ்.
நெல்லையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினின் உடலை வாங்க மறுத்து மூன்றாவது நாளாக ஆறுமுகமங்கலம் கிராமத்தில் கவினின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள், கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதைத் தொடர்ந்து அவர்களை பல்வேறு அரசியல் கட்சி அமைப்பினர் சந்தித்து ஆறுதல் மற்றும் தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு மற்றும் சங்கர் சமூக நீதி அறக்கட்டளை சேர்ந்த கௌசல்யா ஆகியோர் ஆறுமுகமங்கலம் கிராமத்திற்கு சென்று பாதிக்கப்பட்ட கவினின் பெற்றோரை சந்தித்து ஆறுதல் கூறியதுடன் தமிழக அரசு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர்.
அவனே வந்து அருவாளை வச்சுக்கிட்டு தான் நிற்கிறான் அவன். அந்த புகைப்படம் பார்த்தீங்களா தோழர்? அந்த புகைப்படங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாமே அருவாளை காட்டிட்டு தான் நிற்கிறான்.
பாருங்க, எல்லா எல்லா போட்டோலையும் ஆயுதங்களோட தான் இருக்கிறான். அவன் எப்படி வந்து ஒரு ஒரு படித்தவன் வேணும், படித்தவன் சொல்றாங்க. அவங்க போலீஸ் வந்து அவங்க அப்பா படித்தவர், அம்மா இருக்கு, எல்லா போட்டோலையும் அருவாளை அருவாளை வச்சிருக்கிறான். இது இவ்வளவு மோசமா வந்து ஒரு ஒரு பையனை வளர்த்துருக்குறாங்க, அந்த சமூக பின்னணியில வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அதை எப்படி வந்து காவல்துறை வந்து இல்லை இவனுக்கு மட்டும்தான் சம்பந்தம் இருக்கு, அப்பா அம்மாவுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
தம்பி கவின் செல்வ கணேஷ் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது சாதி ஆணவ படுகொலை. இந்த படுகொலை சம்பந்தமாக அந்த பெண்ணினுடைய சகோதரன் சுர்ஜித் அவனாக தானாக வந்து சரண்டராகி இன்றைக்கு அவர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டிருப்பதாக காவல்துறை சொல்கிறார்கள். ஆனால் இந்த கொலைக்கு பின்னணியில் மிக முக்கியமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் அவருடைய அந்த பெண்ணுடைய தந்தை சரவணன், தாய் கிருஷ்ணகுமாரி, இருவருமே காவல்துறையில் பணி செய்யக்கூடியவர்கள். ஆக இந்த படுகொலை என்பது, இந்த ஆணவ படுகொலை என்பது காவல்துறை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் செய்த ஆணவ படுகொலை. அவர்களை காப்பாற்றுவதற்காக காவல்துறை வெறுமனே சஸ்பெண்ட் செய்து அவர்களை வந்து விசாரணை செய்வதாக சொல்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கை அல்லது கவினுடைய குடும்பத்தாருடைய கோரிக்கை, இந்த ஊரினுடைய கோரிக்கை, ஜனநாயக சக்தியினுடைய கோரிக்கை என்பது அந்த இருவர் மீதும் காவல்துறையில் பணி செய்கின்ற சரவணன், கிருஷ்ணகுமாரி இருவர் மீதும் உடனடியாக வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இருவரையும் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் ஒற்றை கோரிக்கை. இந்த குடும்பத்தினுடைய ஒற்றை கோரிக்கையும் விடுதலை சிறுத்தைகளுடைய ஒற்றை கோரிக்கையும் இந்த இருவரையும் கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும், இதுதான். ஆனால் நான்கு நாட்கள் ஆகியும் காவல்துறை விசாரிக்கிறோம் விசாரிக்கிறோம் என்று சொல்வது என்பது அவர்களை காவல்துறை துறை சார்ந்து அவர்களை பாதுகாப்பதற்காக முயற்சி செய்கிறார்கள் என்கின்ற சந்தேகம் வலுவாக இருக்கின்றது. ஆகவே தமிழ்நாடு அரசு, காவல்துறை உடனடியாக அந்த இருவரையும் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். அதே போல சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கோரிக்கை வைக்கின்றோம். அந்த கோரிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உடனடியாக ஒரு சிறப்பு கூட்டத்தை சட்டப்பேரவையில் கூட்டி இந்த படுகொலை தான், கவினுடைய இந்த படுகொலை தான் இறுதியான படுகொலையாக இருக்க வேண்டும் என்கின்ற வகையிலே சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும். அந்த குடும்பத்தின் இழப்பீடாக உடனடியாக அரசு ஒரு கோடி ரூபாய் நிதி வழங்க வேண்டும். அவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த இருவரையும் பாதுகாக்கின்ற காவல்துறையினர், அதை விசாரணை செய்கின்ற காவல்துறை இன்ஸ்பெக்டர், அவருடைய பெயர் காசிபாண்டியன் என்று சொல்கிறார்கள். ஜஸ்டிஸ் சந்துரு அவருடைய அறிக்கை கடந்த காலத்திலே பள்ளிகளில் நடக்கின்ற அந்த சாதிய தாக்குதலை கண்டித்து அதற்கு எதிரான ஒரு விசாரணை ஆணையத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அமைத்திருந்தார்கள். அந்த விசாரணை அறிக்கை என்பது பள்ளிகளில் மட்டுமல்ல, இந்த பகுதியில், அதாவது பள்ளிகளில் படிக்கின்ற பணி செய்கின்ற ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் அப்படின்னா அவர்களையும் மாற்ற வேண்டும் அதே சாதியை சேர்ந்தவர் அவர் கொடுத்த அறிக்கையில. அதே போல காவல்துறையா இருக்கட்டும் அல்லது வேற நிர்வாகத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் அதே சா சாதியை சேர்ந்தவர்கள், பெரும்பான்மை சாதியை சேர்ந்தவர்கள் இருக்கக்கூடாது என்பதுதான் ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் கொடுத்த பரிந்துரை. அந்த பரிந்துரையை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் தமிழ்நாடு அரசு. இன்னைக்கு வந்து காசிபாண்டியன் போன்றவர்கள் அதை விசாரணை செய்யறாங்க அப்படின்னா அதே சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதை விசாரணை செய்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த விசாரணை வந்து ஏற்புடையதுமல்ல. ஆகவே உடனடியாக இந்த விசாரணை அதிகாரிகள், ஐஓ என்று சொல்லக்கூடிய இந்த விசாரணை அதிகாரிகளை மாற்ற வேண்டும். நீதி கிடைக்க வேண்டும் என்றால் இந்த இந்த பணியை வந்து உடனடியாக தமிழ்நாடு அரசு இதை செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கோரிக்கை வைக்கிறோம். நாளை நடக்கின்ற நாளை இந்த இதை இந்த கோரிக்கையை வலியுறுத்தி திருநெல்வேலியில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைத்திருக்கிறோம். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றுகிறார்கள். ஜனநாயக சக்திகள் எல்லோருமே இந்த போராட்டத்திலே பங்கேற்கிறார்கள். ஒற்றை கோரிக்கை, இந்த இருவரையும் கைது செய்ய வேண்டும் என்பதுதான்.
மாவட்ட ஆட்சியர்
ஆஹ் இன்னும் அது அந்த தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் அடிப்படையிலேயே உடனடியாக இப்படி சம்பவம் நடக்குது அப்படின்னா தாழ்த்தப்பட்டோர் மீது நடத்தப்படுகின்ற இந்த மாதிரியான தாக்குதல், படுகொலை மட்டுமல்ல, சாதாரண தாக்குதலா இருந்தா கூட உடனடியாக எஸ்பி, மாவட்ட ஆட்சியர் இந்த ரெண்டு பேரும் வந்து உடனடியாக வந்து அவர் சந்தித்து என்ன நடந்தது என்று அவர்கள் தான் விசாரணை செய்ய வேண்டும். அவர்கள் தான் இது நேரடியாக வந்து அவர் பங்கேற்க வேண்டும். ஆக இந்த சூழலில் முழுமையாக எஸ்பி அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இதுவரை வராதது என்பது என்ன காரணம் என்பதை அவர்கள் தான் விளக்க வேண்டும். வர வேண்டும், வந்து விசாரணை செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
சுபாஷினியின் பெற்றோர்களான இருவரையும் வந்து முதலில் கைது செய்ய வேணும். ஏன்னா குடும்பத்தோட கோரிக்கைங்கிறது அதுவாதான் இருக்கு. இப்ப வரைக்கும் அவங்க கைது செய்யாம இருக்கிறது அப்படிங்கிறது ஆஹ் பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட இருந்து ஆஹ் அரசு வந்து தப்பிக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. முதல்ல அந்த அவங்க ரெண்டு பெற்றோரையும் கைது செய்யணும். அதற்கப்புறம் ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றணும். ஏன்னா தொடர்ச்சியா நேத்து நடந்தது, இன்னைக்கு நடந்தது, நாளைக்கு நடக்கும். எத்தனை உயிர்களை வந்து நாங்க இப்படி பலி கொடுத்துட்டு இருக்க முடியும்? எத்தனை இளைஞர்களை பலி கொடுத்துட்டு இருக்க முடியும்? இதெல்லாம் வேடிக்கை பாக்குறதுக்கு தான் இந்த அரசு இருக்கா? உடனடியா அரசு வந்து தனி சட்டம் இயற்றி ஆகணும். நன்றி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சியில் நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்பும் எழுச்சி பேரணி குறித்த தீர்மான விளக்க துண்டறிக்கை வழங்கும் நிகழ்ச்சி திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் நகர செயலாளர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மக்கள் போராளி பாஸ்கரன், மேனாள் மாவட்ட செயலாளர் பகலவன் கலந்து கொண்டு ஆரணி அண்ணா சிலையில் தொடங்கி பழைய பேருந்து நிலையம் வரை பொதுமக்களுக்கு துண்டறிக்கை வழங்கினர். இந்நிகழ்வில் இசிபா மாவட்ட துணை அமைப்பாளர் சார்லஸ், ஒன்றிய செயலாளர்கள் பொன்னுரங்கம், வெங்கடேசன், ரமேஷ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சசிகுமார், திருமால், மாவட்ட நிர்வாகி ரஞ்சித், நகர இணை செயலாளர் வழக்கறிஞர் துரை சண்முகம், நகர பொருளாளர் சிரஞ்சீவி, நகர்மன்ற உறுப்பினர் பவானி கிருஷ்ணகுமார், நகர துணை செயலாளர்கள் கருணாகரன், மோகன், ராஜன், ஒன்றிய துணை செயலாளர்கள் கன்னியப்பன், மணிகண்டன், மாவி துணை செயலாளர் சரஸ்வதி, ஒன்றிய நகர நிர்வாகிகள் ஸ்டீபன், சதீஷ், சகாதேவன், பூபாலன், ஸ்ரீதர், வினோத்குமார், ஆனந்தன், விஜய், அருணாச்சலம், சுரேன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த அரட்டவாடி எம்ஜிஆர் நகர் பகுதியைச் சேர்ந்த அரவிந்தன் என்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிளை செயலாளர் பொறுப்பு வகித்து வருகிறார். அவரின் குடும்பத்தாரை மின் கம்பத்தில் கட்டி வைத்து அடித்த ஆதிக்க சமூகத்தை சார்ந்த சாதி வெறியர்களை கைது செய்ய வலியுறுத்தியும் கொடுக்கப்பட்ட புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்யாமல் குற்றவாளிகளை கைது செய்யாமல் குடும்பத்தார் மீது பதியப்பட்ட பொய் வழக்கை திரும்பப் பெற வலியுறுத்தியும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கம் சட்டமன்ற தொகுதி சார்பில் நகர செயலாளர் ஆட்டோ ஆறுமுகம் தலைமையில் செங்கம் புதிய பேருந்து நிலையம் முன்பு அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை எதிரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் பாரிவேந்தன், திருவண்ணாமலை விழுப்புரம் மண்டல செயலாளர் செல்வம், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் அம்பேத் வளவன், விடுதலை காணல், தொழிலாளர் விடுதலை முன்னணி டாஸ்மாக் மாநில துணை செயலாளர் ரத்னம், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர்கள் சாருண் சவுந்தர், செய்தி தொடர்பாளர் சாரதி, கலசப்பாக்கம் தொகுதி செயலாளர் தேவசரவணன், ஒன்றிய செயலாளர் ராஜா பழனிசாமி, ஒன்றிய துணை செயலாளர் அறிவுச்செல்வன், நகர பொறுப்பாளர் நாகூரான், நகர துணை செயலாளர் சத்யராஜ், அமைப்பாளர்கள் அன்பு, தலித் பாபு, ஒன்றிய அமைப்பாளர் பிரபாகரன், தொண்டரணி அமைப்பாளர் தலித் சரத், ஒன்றிய நிர்வாகி அன்னவேல் ஸ்டீபன், ஒன்றிய நிர்வாகிகள் விமல், ஏழுமலை, சூர்யா, கதிர், சுசி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.